இந்தியாவோட ஆயுதங்கள் ஏற்கனவே அர்மேனியாவுக்கு ஏற்றுமதியாயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நம்ம பேசியிருப்போம். இதுக்கப்புறம் வரப்போகிற அர்மீனியா அசர்பைஜான் யுத்தத்தில் இந்த இந்திய ஆயுதங்களோட பங்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். இப்போ முக்கியமான தகவல் என்ன வந்திருக்குன்னா, கூடிய சீக்கிரத்தில் இந்தியாவோட ஆயுதங்கள் துருக்கியோட அக்கினிசி ட்ரோனை சுட்டு வீழ்த்த போகுது. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவோட ஆகாஷ் மிசைல்ஸ் அர்மீனியாவுக்கு போயிருச்சுன்னா இதுக்கப்புறம் அசர்பைஜானால் அர்மீனியாவுக்கு எதிராக எந்த ஒரு யுத்தத்தையும் தொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பெரிய தகவல்கள் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முனிச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் அமெரிக்காவோட பத்திரிகையாளர் ஒருவர் ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து திரும்பவும் எந்த வார்த்தையும் இந்த மனுஷங்கிட்ட கேட்கக்கூடாதோ அதே வார்த்தையை கேட்குறாங்க. நீங்கள் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறீங்க, அதே டைமில் அமெரிக்கா கூடயும் ஸ்ட்ராட்டஜிக் டைஸை இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, இது எப்படி உங்களால் பண்ண முடியுது, இது சரியானு கேட்கப்பட்ட ஒரு வார்த்தைக்கு அந்த மனுஷன் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Munich security கான்ஃபரன்ஸில் எல்லா நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர்ஸும் மற்ற நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ் கூட ப்ரைவேட்டான சந்திப்புகளை நிகழ்த்திட்டு இருக்கப்போ இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டரும் முக்கியமான ரெண்டு நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர்ஸை சந்திச்சு பேசியிருக்காரு. முதல்ல பாலஸ்தீனோட ஃபாரின் மினிஸ்டர் ரியாத் அல் மலிக்கி, அடுத்ததா அர்மேனியாவோட ஃபாரின் மினிஸ்டர் அரரத் மிர்சோயன். இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கும் அதிகமாக நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் முக்கியமான பல பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்காரு. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்குன்னா, ஜெய்சங்கர் அவர்களும் அமெரிக்காவோட பிளிங்கன் அவர்களும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்காக ஒரு இன்டர்வியூ கொஸ்டினுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அங்கிருந்த ஆங்கர் என்ன கேட்குறாங்கன்னா, ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து, நீங்க அமெரிக்கா கூட உங்களோட பாதுகாப்பு உறவுகளையும் ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப்பையும் ரொம்பவே அதிகமாக்கிட்டு வரீங்க, ஆனால் அதே டைம்ல இன்னமும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்கிட்டு வரீங்களே, இது உங்களுக்கு சரியா படுதா இல்லை நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சரியா தோணுதான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டுறாங்க. அதுக்கு இந்த மனுஷன் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இதில் எந்த தப்புமே கிடையாது, நான் வந்து என்னோட நாட்டுக்கு எது நல்லதாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எந்த இடத்துல சீப்பான ப்ராடக்ட் கிடைக்குமோ அதை வாங்கிட்டு இருக்கேன். அதே டைமில் ஒரே டைமில் ரெண்டு சைடும் எப்படி பேலன்ஸ் பண்ணி என்னோட டைப்ஸை வச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக தானே இருக்கேன். இதை பார்த்து நீங்கள் அட்மையர் ஆகணுமே, இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தானே, ஆனால் நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட ஆந்தனி பிளிங்கனை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டாரு. இப்படி இந்த பதிலை சொன்னதுக்கப்புறம் அந்த கொஷின் கேட்டவங்களோட மூஞ்ச பார்க்கணுமே, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன் அவங்க கிட்ட இருந்து வந்துருச்சு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய மேடைகளில் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் எங்களோட நாட்டுக்கு எது தேவையோ அதை செய்வோம், ஒரு நாடோட சைடே நாங்கள் நிற்போம்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள் எதிர்பார்க்கறது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இருந்தாலுமே இந்த மாதிரி கேள்விகள் இன்னமும் ஜெய்சங்கரை நோக்கி வர்றது நின்ன பாடில்லை. அதுக்கு இந்த மனுஷன் தக்கான ஒரு ரிப்ளை கொடுக்கறதும் நின்ன இல்லை. அடுத்ததா இந்தியாவோட INS Sunanya ரொம்பவே ஒரு அதிரடி மிஷன்ல இறங்கியிருக்காங்க. நம்மளோட கொச்சியை சேர்ந்த 11 மீனவர்கள் FV பெவினான்ற ஒரு மீன்பிடி படகுல மீன் பிடிக்கிறதுக்காக ஆழ்கடலுக்கு அரபிக்கடல் பகுதிக்குள்ள போறாங்க. ஆனால் நடுக்கடலில் அவங்களோட கப்பலோட இன்ஜின்கள் செயலிழந்து போயிட்டு அதில் ஃபியூவல் பிரச்சனைங்க நிறைய வந்து அந்த கப்பலானது மாட்டி தவிச்சிருக்கு. இந்த டைமில் ஒரு SOS மெசேஜை அவங்க அனுப்புகிறாங்க. அந்த மெசேஜை அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நம்ம இந்திய கப்பற்படையோட டார்னியர் விமானங்கள் அந்த SOS மெசேஜை ரிசீவ் பண்ணுது. அதுக்கப்புறமா பக்கத்திலேயே சர்வைலன்ஸில் இருந்த இந்த INS சுனன்யான்ற கப்பல் இங்கே போயிட்டு இந்த 11 மீனவர்களுக்கு தேவையான எசென்ஷியல் சப்ளைஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட கப்பலை சரி பண்ணி திரும்ப மீட்டு கரைக்கு கொண்டு வரதுக்கான எல்லா உதவிகளையும் பண்ணியிருக்காங்க. இதை இந்தியாவோட நேவியே எல்லா அவங்களோட அஃபிஷியல் ஹேண்டில்லையும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 மீனவர்கள் இவங்க மட்டும் இந்த உதவிகள் இப்போ போகாம இருந்துச்சுன்னா நிலைமைகள் எப்படி வேணால் மாறி இருக்கலாம். 11 மீனவர்களை நம்ம இழந்திருந்தாலும் இழந்திருப்போம். ஆனால் நல்ல வேலையாக அப்படி எதுவும் நடக்கலை. நம்மளோட நேவி ரொம்பவே துரிதமாக செயல்பட்டு அந்த அத்தனை மீனவர்களையும் காப்பாற்றிட்டாங்க. அடுத்ததாக அர்மேனியா அசர்பைஜான் தான். இந்த யுத்தங்களானது 1980, 1990, ஏன் சமீபத்தில் 2020ன்னு சொல்லிட்டு பல முறைகள் அர்மேனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் நடுவில் நகர்னோ கராபாக்கை மையப்படுத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக நடந்ததில் அர்மீனியர்கள் அதிகம் வாழற இந்த நகர்னோ கராபாக் பகுதியை அசர்பைஜான் கைப்பற்றிட்டாங்க. ஆனால் அப்போலாம் அர்மேனியா கிட்ட ப்ராப்பரான ஒரு மிலிட்ரின்றது கிடையாது. அவங்ககிட்ட அதிகமான மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. அர்மேனியாவுக்கு ரஷ்யாவோட சப்போர்ட் இருந்துச்சு. அசர்பைஜானுக்கு பாகிஸ்தான், துருக்கின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளோட சப்போர்ட் இருந்துச்சு. இந்த ரெண்டு நாடுகளும் இந்தியாவுக்கு எதிரான நாடுகள். இந்த டைமில் அர்மேனியா என்ன பண்ணுறாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா ரொம்பவே தீவிரமாக உக்ரைன் மேலே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அர்மேனியாவுக்கான உதவிகள் குறையிறத அவங்க நல்லா பார்க்குறாங்க. இந்த டைமில் எந்த நாடுகள் கிட்டேருந்து நமக்கு குறைவான விலையில் தரமான ஆயுதங்கள் கிடைக்கும்னு யோசிக்கிறப்போ இந்தியா ஒரு நல்ல சாய்ஸாக அவங்களுக்கு தெரியுது. இந்தியா கிட்டேருந்து கிட்டத்தட்ட 1 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க நிறைய கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறாங்க. சில ஆயுதங்கள் அர்மீனியாவுக்கும் இப்போ போயிடுச்சு. அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது Pinaka multi barrel rocket launch system. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட ஸ்வாதி ரேடார், ஏன் இந்தியாவோட ஆகாஷ் மிசைல்ஸை கூட இந்த அர்மீனியா வாங்க போகிறதா பல தகவல்கள் வெளியாக இருந்தது. இப்போது சமீப நாட்களாக ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி என்ன நடந்துருச்சுன்னா, அர்மீனியாவோட 4 சோல்ஜர்ஸை அசர்பைஜான் கொன்னுட்டாங்க. இதனால திரும்பவும் இந்த இடத்துல டென்ஷன்ஸ் ஆனது ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. எப்போ வேணால் அர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் நடுவில் திரும்ப ஒரு யுத்தமானது வெடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம் சொல்லலாம். ஏன்னா ஒரு தரப்புல பாகிஸ்தான், அசர்பைஜான், துருக்கி இவங்க 3 நாடுகளையும் 3 பிரதர்ஸ்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு எதிராக நிற்கிற நாடுகள். அதுவே இந்த பக்கம் பார்த்தோன்னா அர்மீனியா கூட இந்தியா நிற்கிறாங்க. இந்த டைம்ல அசர்பைஜான் கிட்ட அதிநவீன ட்ரோன்கள் துருக்கி கிட்டேருந்து வந்துட்டே இருக்கு. குறிப்பாக சொன்னால் துருக்கியோட அந்த பைரக்தார் அகின்சின்ற ட்ரோன் தான். இது கிட்டத்தட்ட ஒரு ஹேல் கேட்டகரி ட்ரோன்னு சொல்லலாம். High altitude long endurance drone வகையை சேர்ந்தது. இந்த ட்ரோன்ஸால அர்மீனியாவுக்கு எக்கச்சக்க சிக்கல்கள் வரும். ஏன்னா இதனால லேசர் கைடட் பாம்ஸையும் இதோட 4 ஹாட் பாயிண்ட்ஸ்லேருந்து ட்ரா பண்ண முடியும். முக்கியமான சில பிரெசிஷன் கைடட் மிசைல்ஸையும் இதனால லான்ச் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல அர்மீனியாவுக்கு கை கொடுக்க போகிறது இந்தியாவோட ஆயுதங்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரோன்களோட யுத்தம்னு சொல்லப்பட்டது முதல் முதலாக இந்த அர்மீனியா அசர்பைஜானை வச்சு தான் வந்தது.
ஏன்னா உலக அளவில் ட்ரோன்களை எல்லாருமே சர்வேலன்ஸ்க்காக ஈடுபடுத்திட்டு இருந்தப்போ முதல் முறையாக இப்படியெல்லாம் கிடையாது, எங்களோட ட்ரோன்களை இந்த மாதிரி அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு ஈடுபடுத்த முடியும்னு சொல்லி காமிச்சதே இந்த அர்மீனியா அசர்பைஜான் யுத்தம் தான். அப்படிப்பட்ட அந்த யுத்தத்தில் இப்போது அசர்பைஜான் கிட்ட அதிக அளவிலான ஸ்வாம் ட்ரோன்ஸ்ன்றது கிடையாது. அசர்பைஜான் கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவி வெயிட்டட் ட்ரோன்ஸ் தான், இந்த அகின்சி மாதிரி. அது எல்லாத்தையுமே ஈஸியாக இந்தியா கொடுக்குற ஆயுதங்களால் சுட்டு வீழ்த்த முடியும் அர்மேனியாவாலன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்தியா கிட்ட இருக்க இந்த பினாக்கா ராக்கெட் லான்ச் சிஸ்டம்ன்றது கிட்டத்தட்ட ஹைமார்ஸை விட ரொம்பவே எஃபிஷியன்டானது. இதே ஆயுதங்களால் ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்படுத்தப்படுதுன்னு தெரியும். ஏன்னா இந்த ஹைமார்ஸ்ன்றதை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணுறதுக்கே ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை வச்சு தான் ஓரளவுக்கு அந்த மிசைல்ஸை டீவியேட் பண்ணி அதோட தாக்குதலிருந்து தப்பிச்சாங்க. இப்போது அசர்பைஜான் கிட்ட அந்த அளவுக்கு பெரிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கெப்பாசிட்டி எல்லாம் சுத்தமாக கிடையாது. அப்படி இருக்கப்போ இந்த பினாக்கா ராக்கெட் லான்ச்சஸால் பெரிய அளவிலான இழப்புகளை அஜர்பைஜான் சைடில் ஏற்படுத்த முடியும். அர்மீனியா அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாங்கன்னா அசர்பைஜானை ஈஸியாக வீழ்த்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பினாக்கா ராக்கெட்ஸால் வெறும் 40 செகண்டில் 12 ராக்கெட்ஸை அது ஒரே ஒரு யூனிட்லேருந்து லான்ச் பண்ண முடியும். மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 72 மிசைல்ஸை ஒரே டைமில் இதோட யூனிட்லேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே லான்ச் பண்ண முடியும். இந்த அளவுக்கு ரொம்பவே எஃபிஷியன்ட்டானது சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பேச்சுவார்த்தைகள் நடந்தபடி நம்மளோட ஆகாஷ் மிசைல்ஸ் மட்டும் இந்த அர்மீனியாக்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் இதுக்கான ஒரு ஈஸியான டார்கெட்டாக மாறிடும். ஏன்னா ஒரு ஃபைட்டர் ஜெட் மாதிரி இந்த ட்ரோன்ஸால் அதிக அளவுக்கு மெனுவர் பண்ண முடியாது, அதிக அளவுக்கு ஸ்டெல்த்தாகவும் பறக்க முடியாது. இந்த ட்ரோன் வரதை ஈஸியாக ஃபைன் பண்ணி அதுக்கு எதிராக ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அனுப்பிச்சா போதும், அந்த ட்ரோனை ஈஸியாக சுட்டு வீழ்த்திடலாம். இதனால தான் ஆரம்ப கட்டங்களில் ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரோன்ஸை பயன்படுத்தின மாதிரி உக்ரைனால் இன்னமும் பயன்படுத்த முடியல. ரொம்பவும் அதிக வெயிட் உள்ள ட்ரோன்ஸை இன்னமும் இந்த அமெரிக்காவும் உக்ரைனுக்கு கொடுக்கல. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அர்மீனியா அசர்பைஜான் யுத்தத்தில் நம்மளோட இந்திய ஆயுதங்கள் எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணும், ஜெய்சங்கர் அவர்களோட இந்த ரிப்ளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.